ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர், இது எந்த ஊர், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்கள் ஊர் தங்கச்சி மாவட்டி மயில்சாமி. புயலை வியாபாரம் ஒரு பத்து இருபது வருஷம் முப்பது வருஷமாக அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமுங்க. விவசாயிகிட்ட போய் புயலை நட்டு வளர்த்தி அவங்க வச்சுருக்குறாங்க. அவங்ககிட்ட போய் வெட்டி நாங்கள் ஆளுக வச்சு கொண்டு வண்டி ஏற்றி டிராக்டர் ஏற்றி கொண்டு வந்து இறக்கி மறுக்கவர் இப்படி எடுத்து தூக்கி அப்புறம் முப்பது நாளைக்கு காஞ்சு அதுக்கு பிறகு இறக்கி அப்புறம் உரித்து ஆளுகளை வச்சு உரித்து ராசி தனியாக மட்டம் தனியாக கழித்து பாம்பேவுக்கு லோடு போடுவோங்க. போட்ட போக ராசி இருக்கிறத இந்த வாய் புயலைக்கு துண்டு புயலைக்கு கம்பெனிகளுக்கு கொடுப்போங்க.
இப்போ இந்த ராசி இந்த இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம்.
இது எப்படி தரம் பிரிக்கிறது?
தரம் பிரிக்கிறதுனா இது ரெண்டு தரம் பிரிக்கிறது.
ம்.
பெருசாக கொணசில் இருக்கிற பெரிய தலை ரெண்டு தலை மூணு தலை தான் எனக்கு ராசிக்கு வரும். பாக்கியெல்லாம் மட்டத்துக்கு வந்துடும்.
ம
அது ஒரு விலை, இது ஒரு விலைக்கு. இது என்ன நிலவரத்துக்கு விற்கிதோ அது ஒரு பாம்பே ஆர்டரு சேட்டு ஆர்டர் கொடுக்குறது அந்த விலைக்கு தான் நாங்கள் கொடுக்க முடியும்.
இப்போ மட்டங்கிறது செகண்ட் குவாலிட்டி, இது
செகண்ட் குவாலிட்டி. ஃபஸ்ட்டுங்கிறது அதே துண்டு புயலைக்கு வர்றது ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க.
துண்டு புகையிலைக்கு. இதில் என்னென்ன தயார் பண்ணுறாங்கய்யா இதில்?
இதில் வேறு ஒன்றும் வாய்க்கு போடுறதே இது.
ம்.
இதில் வேறு என்னமே தயார் பண்ணுறது கிடையாது, வாய்க்கு போடுறதே. இதில் வேறு அந்த வட மாநிலத்து புயலையாட்ட கான்ஸு இது குட்கா இதெல்லாம் வருதில்ல, அது வேறு புயலை. இது வாய் புயலை மட்டும்தான், வாய்க்கு போடுறது மட்டும்தான்.
துண்டு புகையிலைன்னு சொல்லுவாங்களா?
துண்டு புயலை வாய் போடுறதே.
ம் ம்.
துண்டு புயலை என்ன இருக்குனாலும் பொட்டம் புயலை போட்டாலும் எல்லாம் வாய்க்கு போடுறதே.
இது எதனால் இப்படி கட்டி வைக்கிறாங்கய்யா?
இது கட்டினாத்தே தலகலாக கட்டினாத்தே காயுமுங்க. இல்லாட்டி பச்சை அப்படியே இருக்குமுங்கல்ல. காஞ்சு மொறு மொறுன்னு ஆன வரும். மறுக்க இறக்குற போது தண்ணி தெளித்து க பச்சை தண்ணி அடித்து இறக்கி போட்டு அம்பாரம் போட்டு பத்து நாள் இருபது நாள் போய் அப்புறம் எடுத்து திருப்பி போட்டு அப்புறம் உரித்து தரம் பிரித்து ஏகப்பட்ட வேலை செய்யணும்.
ம். இது காய வச்சா இது வெயிட் குறையும் இல்லை இது?
குறையும்.
ஆ.
இப்போ இருக்கிற வெயிட் எப்படியும் வருது?
இப்போ நீங்கள் வெயிட் போட்டு தானே எடுக்கிறீங்க?
வெயிட்டு போட்டாலாம் இல்லைங்க, சும்மா நிதானமாக போய் வாங்குறது ஏனுங்க.
ஆ.
ஒன்றில் கூடும் ஒன்றில் குறையும். காடு வெயிட் வர்றது போல் அது அது ஆண்டவன் செயல்தே அவன் அவனுக்கு என்னென்ன படி போட்டிருக்குதோ.
ஆனால் நீங்கள் கொடுக்குறது வெயிட்டு போ வெயிட்டு போட்டு தானே கொடுக்குறீங்க?
நான் கொடுக்குற போது வெயிட் போட்டு, நாங்கள் வெயிட் போட்டாமல் வாங்க மாட்டாங்க கான்ட்ராக்ட்.
வெயிட்டு போட்டுருவீங்க.
இப்போ நாங்கள் போய் கான்ட்ராக்டாக வாங்குறோமுங்க. ஆனால் வியாபாரி அப்படி வாங்க மாட்டாங்க. அவங்க வெயிட் போட்டு தான் உள்ளதுக்கு ராசிக்கு என்ன விலை மட்டத்துக்கு என்ன விலைன்னு வெயிட் போட்டு தான் எடுத்துக்குவாங்க நம்மக்கிட்ட.
ம்.
ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடையாது வாங்கிட்டு போகிறவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்காரர் தான்.
தமிழ்நாட்டுக்காரர் தான். நான் இந்த மட்டன் செகண்ட் குவாலிட்டி தான் பாம்பே போகுதுங்க, இங்கே லோக்கல்லையும் போகுது. அப்புறம் பாக்கி இந்த ராசி புயல் சேர தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே தான், இது வேறு எங்கேயும் போகாது.
ம். தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்து எங்கே கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க?
அவன் கடை ஊரும் பெரிய ஊர்களாக இப்போ திருப்பூர் இருக்குது, தாராபுரம் இருக்குது. அவங்க கொண்டு போய் துண்டு புயல் அவங்க ஒரு வாங்கி கொண்டு போய் அவங்க துண்டு வெட்டி தரம் பிரித்து இப்போ அஞ்சு ரூபா துண்டு, ரெண்டு ரூபா துண்டு, மூணு ரூபா துண்டு, ஒரு ரூபா துண்டு, இப்படி இப்போ தரம் மாதிரியே பிரித்து தூள் தனியாக இப்படி தரம் மாதிரியே பிரித்து விற்பாங்க. அவங்க இதில் சில லைனுக்கு கூடுவாங்க வண்டியில் வச்சு.
இந்த புகையிலை சாகுபடி பண்ணுறது இந்த ஒட்டஞ்சத்திரம் இந்த ஏரியாவில் தான் பண்ணுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம் ம்
ஒட்டஞ்சத்திரம், தாராபுரம் ஏரியா, வடக்க புளியம்பட்டி, அன்னூர் புளியம்பட்டி அந்த லைன் சேர புயல் இதானுங்க.
ம்
இந்த ஒட்டஞ்சத்திரத்தை தான் மெயின் வைங்களேன்.
ம்.
தென்
எதனால் இங்கே ஒட்டஞ்சத்திரத்தில் அதிகமாக பயிர் பண்ணுறாங்க?
இது ஆரம்பத்துலேருந்து அது இந்த காட்டுக்கு இந்த புயலை தான் எனக்கு சூட் ஆகுது அந்த நேரத்துக்கு. வேறு வெள்ளாமை வைக்கிறதுக்கு விவசாயிகளுக்கு இது இல்லை. இதே எனக்கு ஒரு மூணு நாலு மா மூன்றரை மாதத்துல காசு ஆகுது. தை மாதம் ஆரம்பிக்குமுங்க.
ம்.
தை முதலுக்கு ஆரம்பித்தா மாசி பங்குனி சித்திரை வைகாசி வரைக்கும் இருக்குமுங்க. கா சில பேர் விலை கொடுக்காதவையே வெட்டி தூக்கி அவங்க உரித்து பாகம் பண்ணி இப்போ நம்ம நான் எங்களையாட்டு இருக்கிற வியாபாரி போய் வா அவங்ககிட்ட மழை பிடிக்க வாங்கிட்டு வந்து நாங்கள் ஒரு ஏஜெண்டாட்ட வியாபாரிகிட்ட கொடுத்து கொடுப்போம்.
இதில் அப்படியே காய வச்சா போதுமா? தண்ணி எதுவும் அடிச்சு விடணுமா?
இல்லை இல்லை, காய வச்சு இறக்குற போது மட்டும்தான் தண்ணி அடிக்கணும்.
ம். இறக்கும் போது தண்ணி அடித்து இறக்குவீங்க.
ம் தண்ணி அடித்து தான் இறக்கணும்.
இப்போ இடையில மழை ஏதாவது வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது வந்துருச்சுன்னா அது அதுதான் அதே ஆண்டவன் இயற்கையினோட அது எப்படி ஆண்டவன் விட்டுருக்குதோ அதுதான் நடக்கும்.
மழை பெஞ்சால் காயறதுக்கு சேதாரம் ஆகும், காயறதுக்கு லேட் ஆகும்.
மழை வந்து சேதாரம் சேதாரம். ஆமாம், லேட் ஆகிறதும் இல்லை, சேதாரம்.
ம்.
வாங்கின வியாபாரிகளுக்கு காட்டுக்காரருக்கு பிரச்சனை இல்லை, வாங்கின வியாபாரிக்கு நஷ்டம் வந்துடும்.
அது எப்படி தூள் தூளாக உதிர்ந்துருமா?
இல்லை அப்படியே நாலு நாளைக்கு விடாமல் பேஞ்சுன்னா இத்து போயிடும், பத்தி சாயி பல கார் மழை வந்து காற்று கீற்று அடிச்சுன்னா பத்தி சாய்ச்சிருமுங்கல்ல வெயிட் ஆக ஆக.
ம்.